பாலக்கீரையை வச்சு ஒரு சூப்பர் ஹெல்த்தியான pasta recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஸ்பெகெட்டி வச்சு தான் செய்கிறோம், அதனால இதை நூடுல்ஸ்னும் சொல்லலாம், பாஸ்தானும் சொல்லலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு வால்நட்ஸை நல்லா வாசம் வர அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி இதை நல்லா ஆற வச்சுருங்க. இது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ ஒரு பேனில் நிறையா தண்ணி சேர்த்து அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பாலக்கீரை இதில் சேர்த்து நம்ம பிளான்ச் பண்ண போகிறோம். அதாவது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் அதில் விட்டுட்டோம்னா நல்லா கலர் பிரைட்டாக ஆகும். ஆனதும் எடுத்து பச்சை தண்ணியில் போட்டுறணும். போட்டுட்டோம்னா அந்த க்ரீன் கலர் அப்படியே மாறாமல் இருக்கும். இப்போ ஒரு லெமன் எடுத்து அதை வந்து ஜெஸ்ட் பண்ண போகிறோம். அதாவது அந்த எல்லோ கலர் தோல் மட்டும் நம்ம இந்த மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒயிட் கலர் வந்ததுன்னா கசப்பாயிரும். இதை ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த லெமனவே நம்ம ஜூஸை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். விதை எதுவுமே வரக்கூடாது. அதனால இந்த மாதிரி கை மேலே வச்சு வடிகட்டிட்டு விதையெல்லாம் எடுத்துட்டு இது ஒரு பக்கம் வச்சுருங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் பாலக்கீரையை தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே எடுத்து வச்சிருக்கிற லெமன் ஜூஸ், அந்த லெமன் ஜெஸ்ட், அதாவது லெமனோட தோல், இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வாசம் இல்லாத எண்ணெய், அதாவது வெஜிடபிள் ஆயில் சேர்த்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் பெப்பர் பவுடர், நம்ம வறுத்து வச்சிருக்கிற வால்நட், அது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி நம்ம அரைப்படுறதுக்காக தான் சேர்த்துறோம். சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு ஸ்மூத் அண்ட் க்ரீமியாக இருக்கணும். இப்போ பாஸ்தா செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா பொடியாக நறுக்கின பூண்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் ரெண்டையும் சேர்த்து இது நல்லா வாசம் வர அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா மூணுலேருந்து நாலு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து பாஸ்தா வேகிறதுக்கு. எப்பயும் போல் பாஸ்தா வேக வச்சு நம்ம வடிக்க போகிறதில்ல. இந்த தண்ணி எல்லாத்தையும் பாஸ்தா உறிஞ்சுற அளவுக்கு நம்ம இதை குக் பண்ணணும். ரெண்டு போர்ஷன் அளவுக்கு நான் ஸ்பெகெட்டி எடுத்திருக்கேன். எடுத்து இதை பேனில் சேர்த்துருங்க. ஜென்டிலாக புஷ் பண்ணுங்கள், அதுவே வேக வேக உள்ளே போயிடும். உடச்சி சேர்த்துற வேண்டாம். இதை நல்லா வேகட்டும். மூடி போட்டு ஒரு எட்டு நிமிஷத்து அளவுக்கு நல்லா குக் பண்ணுங்கள். பாஸ்தா வெந்ததுக்கப்புறம் அந்த தண்ணி நல்லா சுண்டுற அளவுக்கு ஓப்பன்லேயே விட்டுறலாம். நல்லா சாஃப்ட் ஆயிரணும் பாஸ்தா. இப்போ அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒன்னோட ஒன்று நல்லா கலந்து வர்ற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் சாஸ் வந்து திக் ஆகிற அளவுக்கு நம்ம விட்டுறணும். கிளறிட்டே இருங்க. இது கூட அரை டீஸ்பூன் பெப்பர், கால் டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்து ஒரு வாட்டி லாஸ்ட்டாக அந்த மாதிரி கலந்துட்டு நம்ம ஹீட்லேருந்து இதை இறக்கிடலாம். அவ்வளோதான். இதை வந்து சூடாக சர்வ் பண்ணுங்கள். சர்வ் பண்ணுறப்ப மேலே கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து சர்வ் பண்ணால் நம்மளோட பாலக்கீரை பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு.